ஹாய், தொடப்பம் தானே அப்படின்னு சொல்லி சாதாரணமா நினைச்சிடாதீங்க. தொடப்பத்துல பல விஷயம் இருக்கு. mahalaxmi வாசம் செய்யற நூத்தி எட்டு பொருட்கள்ல தொடப்பம் அப்படின்றதும் ஒரு பொருள். mahalaxmi நிரந்தரமா வாசம் செய்யணும் அப்படின்னா தொடப்பத்தை இந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணா மட்டும்தான் நிரந்தரமா வாசம் செய்வாங்க. ஃபர்ஸ்ட் வீட்டுல இருக்க எல்லாரும் எழுந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பெருக்கணும். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம பெருக்கக்கூடாது. தொடப்பத்தை கையில வச்சுட்டு சமைக்கக்கூடாது. சமையல் பொருட்களையும் தொடக்கூடாது. வீட்டுல இருக்கிறவங்க வெளியில கிளம்புறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தண்ணி ஊத்தி விடுறது, கோலம் போடுறது, கூட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. முக்கியமா தொடப்பத்தை படுத்த நிலையில வைக்கக்கூடாது. தொடப்பத்தை மத்தவங்களோட கண் பார்வையில படும்படி வைக்கக்கூடாது. பெருக்கிறோம் அப்படின்னா தொடப்பம் யார் மேலையும் படக்கூடாது. தொடப்பத்தை தாண்டி போகக்கூடாது. பூஜை அறையை நீங்க கூட்டுறீங்க அப்படின்னா அதுக்குன்னு செப்பரேட்டா தொடப்பம் வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா துணியால தான் வந்து நம்ம துடைக்கணும். நீங்க கூட்டுறீங்க அப்படின்னா கூட்டும் போது உள்ளங்கையில அழுத்தம் கொடுத்த மாதிரி தொடப்பத்தை புடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கூட்டணும். குனிஞ்ச மாதிரி தான் கூட்டணும், நிமிர்ந்து கூட்டக்கூடாது. தொடப்பத்தை கடனா கொடுக்கக்கூடாது. தொடப்பம் வந்து சின்னதாயிடுச்சு அப்படின்னா மாடியில போட்டீங்க அப்படின்னா பறவை கூடு கட்டுறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கும். ஆனா அதை வந்து குப்பையில போடக்கூடாது. நம்ம வந்து அவமரியாதை செய்யற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். நன்றி.